நான் வந்து முன்னாடியே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அதாவது என்னுடைய வைஸ் பிரசிடென்டுடைய அந்த லெட்டர் பேட்ல வந்து நான் அந்த கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அந்த கையெழுத்துல வந்து இவங்க வந்து ஏதோ வந்து எழுதி சேர்த்திருக்காங்க. அந்த சேர்த்த விஷயம் வந்து என்னுடைய சோசியல் மீடியா ஹேண்டில் யார் ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்காங்கன்னு பார்த்தா அது அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதுல வந்து ஒரு காரணம் சொன்னது வந்து இந்த என்னுடைய உடல்நலம் சரியில்லை என்பதும் அவர்கள் காரணம் சொன்னது அதிலிருந்து தான் எனக்கு தெரிஞ்சது. என்னுடைய உடல்நலம் சரியில்லைன்னு அப்பதான் எனக்கு தெரியுது. அப்படி அந்த அளவுக்கு இது கோர்ஸ்.
இந்த ரஜினிகாந்த் நான் அரசியலுக்கு வரலன்னு ஒரு லீவ் லெட்டர் கொடுத்தாருல, அது மாதிரி இருக்கு.
<laughs> அதான் ஆஸ்
அது கொடுத்துட்டு இந்த லெட்டர் நான் வெளியிடல, ஆனா அதுல சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மைதான், என் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி இருக்கு.
அதான் அதான் அதான். அப்போ இது என்னை பொறுத்தவரை நான் இன்னொரு இதுல சேனல்ல கூட சொன்னேன். அதாவது என்னை பொறுத்தவரை இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜெயலலிதா ஒரு காலத்துல என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, இந்த அமைச்சர்கிட்ட எல்லாம் வந்து இது பிளாங்க் பேப்பர்ல கையெழுத்து வாங்கி வச்சிருப்பாங்க. அவனுடைய லெட்டர் பேட்ல கையெழுத்து வாங்கி வச்சிருவாங்க. அதே மாதிரி கேபினெட் மீட்டிங் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கேபினெட் வந்து நீங்க எல்லாருமே சைன் போட்டுறணும். என்ன கேபினெட்ல என்ன முடிவெடுத்தா ஒரு மண்ணு யாருக்கும் ஒண்ணுக்கு தெரியாது, என்ன அஜெண்டான்னு யாருக்கும் தெரியாது, கையெழுத்து போட்டு வந்துட வேண்டியது.